வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் இப்போ அடுத்தடுத்த நான்கு நாட்களில் ஐந்து மாவட்டங்களை புத்தக திருவிழா தொடங்க போகுது. அதுவும் நீங்கள் நிறைய பேர் ரொம்ப ஆவலாக கேட்டுக்கிருந்த பல ஊர்கள், வேலூர், தேனி, ராமநாதபுரம் எல்லா மாவட்டங்களையுமே தொடங்குது. ஸோ அடுத்த இன்னிலேருந்து பார்த்தோன்னா அடுத்த நான்கு நாட்கள் ஐந்து மாவட்டம் தொடங்குது. ஸோ அந்த குறித்த டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். எங்கே நடக்குது, எப்படி போகலாம் அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு தகவலும் சொல்லிடணும், முக்கியமான தகவலும் கூட. நம்ம நண்பர் ஒருத்தர் இப்போ அவருடைய புத்தகங்களை சேல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவருக்கு இப்போ வந்துட்டு வாசித்து முடித்த புத்தகங்கள் எல்லாமே புதிய பதிப்புகள் தான். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே வாங்கிய புத்தகங்கள் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா நானே லிஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தார். பார்த்துட்டு எனக்கு நிறையா நோட் பண்ணி லிஸ்ட்டு ஓகே பண்ணியிருக்கேன். இன்னொரு ஃப்ரெண்டுக்கு இப்போ தான் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்ட்டு ஆர்டரு புக்கு போயிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு யாருக்காவது புக்கு வேணும் அப்படின்னா, ஏன்னா நல்ல கலெக்ஷன்ஸ், விகடன் பப்ளிகேஷன்ஸோடது, ஜெயகாந்தனுடைய புத்தகங்கள், அதே மாதிரி ஓசோ குறித்து நிறையா புத்தகங்கள், அதே மாதிரி செல்ஃப்கள் புத்தகங்கள் நிறையா இருக்குது, இந்திரா சௌந்தரராஜனுடைய புத்தகங்கள் இருக்குது, எஸ்ராவோட புத்தகங்கள் இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஒரு ஃப்ரெண்டு நிறையா ஆள்ட்டாரு, நான் கொஞ்சம் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா நல்ல பெஸ்ட்டான ஆஃபர் கொடுத்துருக்காரு. நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த புத்தகங்கள் தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை புதிய புத்தகங்கள் வாங்கணும் அப்படின்னா கூட புக் ஃபேர் போகும்போது நான் உங்களுக்கு நிறைய பேருக்கு நோட் பண்ணி வச்சுருக்கேன், வாங்கி அனுப்புகிறேன். ஸோ புத்தகங்கள் வாங்குறதுக்கு அவசியம் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ முதல்ல தொடங்குற ஆர்டர் படியே பார்த்தலாம். இன்றைக்கி டேட்டில் கரெக்டாக இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரியலூர் புத்தக திருவிழா தொடங்குது. நடைபெற நாட்கள் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுது. நடைபெற இடம் அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபம், வாலஜா நகரம், அங்கே தான் நடைபெறுது. ஏன்னா Ariyalur book fair ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே நான் சொல்லிக்கிருந்தேன். பட் நடைபெற இடம் நான் சொல்லியிருந்தேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நடத்துவாங்க, இதுக்கு முன்னாடி இங்கே தான் நடத்திருக்காங்க, இந்த வருஷமும் இங்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. பட் இப்போ ஒருவேளை அந்த பப்ளிக் டைம் ஸ்கூல் பப்ளிக் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்த சூஸ் பண்ணலையா என்னன்னு தெரியல. ஸோ அதான் காரணமாக இருக்கும். ஸோ இப்போ நடைபெற இடம் புதிய இடம் அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபம், வாலஜா நகரம். அடுத்தது நாளைக்கும் ஒரு புத்தக திருவிழா தொடங்குது. ஸோ இருபதாம் தேதி இருபத்தி ஓராம் தேதி தொடங்குறது வந்துட்டு முகவை புத்தக திருவிழா, அதாவது ராமநாதபுரம் புத்தக திருவிழா தான். ஸோ அதுக்கு அழகாக எப்போதுமே பேர் வச்சிருப்பாங்க, முகவை புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ராமநாதம் புத்தக ராமநாதபுரம் புத்தக திருவிழா மார்ச் இருபத்தி ஒன்று தொடங்குது, முப்பது வரை நடைபெறுது. நடைபெற இடம் ராஜா மேல்நிலைப்பள்ளி மைதானம். இது வந்துட்டு ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரண்மனை போகிற பஸ் ஏறி போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன டைம் நான் போனப்போ என் ஃப்ரெண்டு கூட்டி போய் விட்டான். கொஞ்சம் ரிட்டர்ன் மட்டும் தான் நான் பஸ்ஸில் போனேன். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குது. இந்த அரண்மனை போகிற பஸ் ஏறி போகணும்னு நினைக்கிறேன். அது க வீடியோ பார்த்துருக்க ராமநாதபுரம் நண்பர்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள். அது மாதிரி அரியலூர்லாம் எப்படி போகலாம், அந்த வாலஜா நகரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கமாக நடந்து போகிற தூரமாக இல்லை ரொம்ப லாங் போகணுமா அப்படிங்கிறத அரியலூர் நண்பர்கள் சொல்லுங்கள். அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ரெண்டு மாவட்டங்களில் தொடங்குது. ரெண்டுமே ரொம்ப எதிர்பார்ப்போட நிறைய பேர் கேட்டுக்கிருந்த மாவட்டங்கள். ஒன்று வேலூர் புத்தக திருவிழா. இந்த கமெண்ட்ல அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க, ஏன் தள்ளி போகுது ஏன் தள்ளி போகுது அப்படின்லாம். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், வேலூரும் ராணிப்பேட்டையும் ஒரே நாளில் சொல்லியிருக்காங்க, அது ஒரே நாள் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தான் டேட் மாறிக்கிட்டே இருந்துச்சு. வேலூருக்கு ரெண்டு மூணு தேதி மாறி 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 இப்போ ஒரு வழியாக தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலூர் புத்தக திருவிழா நடைபெற நாட்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து மார்ச் முப்பது வரை நடைபெறுது. நடைபெற இடம் வேலூர் கோட்டை மைதானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எனக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. ஏன்னா வேலூர் கோட்டை வந்து பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டில் நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கும், புல்தரை நல்லா இருக்கும். ஆனால் கோட்டைக்குள்ளே ஒரு மைதானம் மாதிரி இருக்கா அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. நான் ரொம்ப முன்னாடி போயிருக்கேன். வேலூர் கோட்டைக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது பார்த்துருக்கேன், கோட்டை மேலெலாம் ஏறி பார்த்துருக்கேன். பட் கோட்டை மைதானமும், ஏன்னா வழக்கமாக நடக்கிறது பார்த்தோன்னா நமக்கு ஸ்டேடியத்தில் நடக்கும். வேலூரில் கோட்டை அருகில் உள்ள ஸ்டேடியம் அங்கே தான் நடக்கும். ஸோ ஸ்டேடியமும் இந்த வேலூர் கோட்டை மைதானம் ஒன்றா இல்லை கோட்டைக்குள்ளே தனியாக மைதானம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வேலூர் நண்பர்கள் இந்த டவுட்டை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள். அடுத்தது அதே இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குறது கடலூர் புத்தக திருவிழா. கடலூர் புத்தக திருவிழா மார்ச் இருபத்தி ரெண்டு தான் தொடங்குது, முப்பத்தி ஒன்று வரை நடைபெறுது. நடைபெற இடம் மஞ்சக்குப்பம் மைதானம். ஸோ இது வந்து கடலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஒரு ஷேர் ஆட்டோவில் போகலாம். ஏன்னா நம்ம போயிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போயிருக்கேன். நல்ல லொக்கேஷன், நல்லா காத்தோட்டமாக ஃப்ரீயாக இருக்கும், பெரிய லொக்கேஷன், நல்லா ஸ்பேசியஸாக ரெடி பண்ணியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஸோ இப்பையும் அதே மாதிரி எதிர்பா ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ நான் சொன்ன எல்லா ஊர்களுமே இன்னும் ஒரு மாவட்டம் இருக்குது. காலைல ஒரு பத்துலேருந்து பதினோரு மணி போல் காலைல ஓப்பன் பண்ணுவாங்க. இரவு ஒன்பது மணி வரையும் இருக்கும். இடையில ஹாலிடேஸ் எல்லாம் கிடையாது. இப்போ இந்த மாத கடைசியில் வந்து ரம்ஜான் வருது, தெலுங்கு வருட பிறப்பு வருது, அதுக்கான ஹாலிடேஸ்லாம் இல்லை. நமக்கு புத்தகத்தில் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரையும் சொல்லியிருக்காங்களோ அனைத்து நாட்களுமே உண்டு. ஸோ வந்துட்டு காலைல ஒம்பது பத்துலேருந்து பதினோரு மணி, இரவு ஒன்பது மணி வரையும் அவசியம் போய் பாருங்கள். இந்த மாவட்டத்தில் இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா கரெக்டாக எப்போதுமே இந்த புக் ஃபேர் முடிஞ்சதுக்கு பிறகு நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்பாங்க, இந்த ஊர் எப்போ அப்படின்னு. ஸோ அது அப்போ தான் முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த நான் சொன்ன மாவட்டங்கள் இதுவரையும் அரியலூர் சொன்னேன், ராமநாதபுரம், கடலூர், வேலூர் சொன்னேன். அடுத்து தேனி அப்டேட்டும் இருக்குது. இந்த மாவட்டத்தில் இருக்க நண்பர்கள் உங்கள் நண்பர்களை கொண்டு போய் சேருங்க. சேனலுக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பழைய புத்தகங்கள் வாங்கிக்க ரெடி அப்படின்னாலும், ஏன்னா நல்ல கண்டிஷன்ஸில் இருக்க புக்கு ஆஃபர் போயிடனா ஒரு அறுபது எழுபது புத்தகம் தான் அவர் வச்சிருக்காரு. ஏற்கனவே நாங்களே நிறைய ரிசர்வ் பண்ணிட்டோம். தேவைப்படுறவங்க டக்குன்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். புதிய புத்தகம் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், சேனலை நான் வாங்கி அனுப்புகிறேன். ஸோ அடுத்தது கடைசியாக தேனி புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்குற நாள் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை தொடங்குது. மார்ச் இருபத்தி மூணு தொடங்கி மார்ச் முப்பது வரை நடைபெறுது. நடைபெற இடம் பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள ஒரு பிரைவேட் ஃபேக்ட்ரியோட கிரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பம் ரோடு அப்படின்னு இருக்காங்க. எனக்கு இதுவும் எங்கே இருக்குன்னு தெரியல. ஏன்னா தேனிலேருந்து நடக்கிற தூரமா இல்லை தனியாக ஒரு ஏதாவது கம்பம் பஸ் ஏறி போகணுமா அப்படிங்கிறத தேனி மாவட்டத்து நண்பர்கள் நமக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், இன்றைக்கி வியாழக்கிழமை இருபதாம் தேதி இன்றைக்கி அரியலூரில் தொடங்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி ராமநாதபுரத்தில் தொடங்குது. சனிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி கடலூர், அதுக்கு பிறகு வேலூர், ரெண்டு மாவட்டங்கள் தொடங்குது தொடங்குது. அதுக்கு பிறகு இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை தேனியில் தொடங்குது. ஸோ அடுத்த நான்கு நாளில் ஐந்து மாவட்டங்களில் புத்தக திருவிழா தொடங்குது. அவசியம் இந்த தகவல்களை உங்கள் நண்பர்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. புத்தகங்கள் பழையது வாங்கிக்க ரெடி அப்படின்னாலும் சரி, அல்லது புதிய புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னாலும் சேனலை கமெண்ட்ஸ் வழியாக கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வாங்கி அனுப்பி வைக்கிறேன். ஸோ மறுபடியும் ஆர்டர் படி வேகமாக சொல்லிடுறேன். எனக்கு அரியலூர், அதே மாதிரி ராமநாதபுரம், தேனியில் உள்ள நண்பர்கள் இந்த பஸ் ரூட் கொஞ்சம் கிளியர் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அரியலூர் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபதுலேருந்து இருபத்தி ஒன்பது வரையும் அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபம், வாலஜா நகரம். அதற்கு பிறகு ராமநாதம் ராமநாதபுரம் புத்தக திருவிழா மார்ச் இருபத்தி ஒன்றுலேருந்து மார்ச் முப்பது வரையும் ராஜா மேல்நிலைப்பள்ளி மைதானம். அதற்கு அடுத்து கடலூர் புத்தக திருவிழா மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரையும் மஞ்சக்குப்பம் மைதானம். வேலூர் புத்தக திருவிழா மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து மார்ச் முப்பது வரையும் வேலூர் கோட்டை மைதானம் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஸ்டேடியமும் ஒன்றான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அடுத்தது தேனி புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி மூன்றுலேருந்து மார்ச் முப்பது வரையும். இது நடைபெற இடம் பார்த்தோன்னா பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள பிரைவேட் ஃபேக்ட்ரியோட கிரவுண்ட், கம்பம் ரோடு. ஸோ இதுதான் இப்போதைய அப்டேட். ஸோ அடுத்தடுத்து நான் ஷார்ட்ஸ்லையும் நீங்கள் பஸ் ஸ்டாப்லாம் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் அதையுமே அப்டேட் பண்ணி சொல்லிடுறேன். அவசியம் அந்த டீட்டெயிலையும் நண்பர்கள், இந்த மாவட்டத்தில் உள்ள நண்பர்கள் பகிர்ந்துங்க. இந்த மாவட்டத்தில் உள்ள நண்பர்களுக்கு இந்த தகவல்களையும் கொண்டு போய் சேருங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறைய புத்தகங்களை குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்த அப்டேட்டோட வந்து சந்திக்கிறேன். வாசிப்போம். நன்றி.